ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Extra ஒரு show, Extra ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதான். ப்ரில்யூட்டோட ப்ரமோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்ட் 1 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது ஒரு show எடுத்திருக்காங்க, அது பார்ட் 1. இன்னொரு show எடுத்திருக்காங்க நேற்று நைட்டு, அதாவது லாஸ்ட் நைட்டு. ஸோ அது வந்து பார்ட் 2. ஸோ வந்து back to back Prelude show இருக்குது. அது ஒரு ஹாப்பி தானே, எல்லா செலிப்ரிட்டிஸும் வச்சு அப்படின்ட்டு. ஸோ யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது அப்டேட்ஸ் கிடைக்கல. கிடைச்சதுன்னா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பட் இது வந்து ஒரு show தான் இல்லையா, அதோட பெரிய திருவிழா இருக்குது. எஸ், ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அப்டேட் நாளைக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கூடுதலாக இருக்குது. இந்த பக்கம் show போயிட்டுருக்கு, என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு அப்டேட்டும் கூடவே வந்துட்டுருக்கோம். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஜய் டெலிவிஷனோட அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக 2 மணிக்கு ஆரம்பிக்குது, 4 மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். நான் வருஷம் வருஷம் பார்த்துட்ருக்கிறது தான். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு மேலே நமக்கு நிறைய அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ சண்டே இன்னும் ஸ்பெஷலான விஷயம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி அப்படின்ட்டு. எஸ், எப்பயும் போல் இவிபியில் தான் எல்லா ஷோவும் எடுப்பாங்க. அதே மாதிரியான விஷயமும் இருக்குது. யாராச்சும் நேரில் பார்க்குற அவைலபிலிட்டி இருந்து போய் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே எங்களுக்கும் அப்டேட்ஸ் கொடுங்க அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அப்டேட்ஸ் எப்படியும் வந்துடும். நிறையா டெக்னிக்கல் டீம் அங்கே இங்கேருந்து ஃபேன்ஸ் சைட்லேருந்து அப்டேட்ஸ் வரும். ஸோ நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி ப்ரிலியூட் show 2க்கு வந்து யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைக்கல. பட் show நடந்திருக்கு, அது இவிபியில். ஸோ அதனோட அப்டேட்ஸும் டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து ஷேர் ஆகிருக்கு. அது இது உங்களுடைய பார்வைக்காக. ஸோ தொடர்ந்து, அதாவது டெலி அவார்ட்ஸ் நடக்கிற வரைக்கும் ப்ரிலியூட் show 2 வாரம் போட்டு அடுத்து கொண்டு வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வர வாரம், அதாவது இந்த சண்டே வந்து ப்ரிலியூட் 1, அடுத்து 2, அதுக்கப்புறம் ஷோவாக இருக்கும், அவார்ட் ஃபங்க்ஷன் ஷோவாக இருக்குங்கிறது சின்ன கெஸ். வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.